சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் எந்த மட்டுமே கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தண்ணியில வரும் நல்ல செய்தி லெட்டர்ல தான் வரும் இல்ல நான் அவரோட ஏற்கனவே பேசிருக்கேன் அரசியலுக்கு வரணும் முதல் வரவேற்பு குரல் என்னுடைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் நைன்டி தௌசண்ட் பீப்புள் போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமல்நாசன் தோல்வி எடுங்க அது கடைசி பட்சம் திங்க் அபவுட் நேஷன் anybody <laughs> who thinks selflessly about the nation my makkal neethi mayam will be part of it bajaka மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா பேசுறதெல்லாம் சொல்ல முடியுமா என்ன சொல்லக்கூடாது

எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நிறைவுபடுத்திக் கொள்ளும் விழாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு கொள்ளும் விழா அல்ல அதனால்தான் இவ்வளவு எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த மட்டும் கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும்

அவங்க அவங்களுக்கு வரும் மொழி RNA அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்காங்க يعني அரசியல் இல்ல இல்ல நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியல் வரணும்னு அந்த முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலா தான் இருக்கு இந்த ஆபிஸ்ல நடந்துட்டே நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயம் இல்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் இல்ல கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா

Party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my makrani will be part of it. But if we are playing local feudal politics, we won't be part of it. இல்ல எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிரா பாஜகவுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும் நோ யூ கேனா எனி டைரக்ட்லி ஐ விதா டாஸ் டாஸ் பேச்சோ நடந்துட்டு பேசறதெல்லாம் சொல்ல முடியுமா மவளிய சொல்லக்கூடாத இது என்ன பாராளுமன்றா நினைச்சதெல்லாம் பேசுறீங்க மரியாதையா பேசும்பு எல்லாரோட கலந்து அதுவும் நான் கண்டிப்பா சொல்றேன் கிடைத்திருப்பது நன்றி சொல்றேன் ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷன் திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்றாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத பெரிதப்படுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்ற்றாக இன்னும் நாங்க பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கல எதுவும் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் உச்சகட்ட சாதனையும் அதுதான் எந்த பாட்டிலையும் நான் கையெழுத்து போட்டு யாருக்கு அது உங்களுக்கு யாரு கொடுப்பாங்கன்னா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க அடுத்த படம் பண்ணி கொடுக்குறேன் பாட்டில கையெழுத்து போடுறோம் கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்க ஆனா அங்க இருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்ப சொல்ல வேண்டியது இல்ல நேரம் இல்ல இன்னொன்னு நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் அடுத்த கட்டமாக urban areas of not of the Sir, of sir. it can be faster. i've been watching other nations who have been behind by 30 years as compared to india. but we are moving slowly because we are full of hyperbole and very little action. நான் தான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லியிருக்கேன் அதை திருப்பி சொல்லணும்